நீயா வேடன்?
நான் தான் வேடன்.
நீ ஒரு கேட, அதுவும்
நான் ஒன்றும் கெட்டவன் இல்லடி, கேடு கெட்டவன்.
கேடுகட்ட கேட, சமூகத்துக்கு துளி கூட தேவைப்படாத கேடுகட்ட கேடன் நீ. ஆக்சுவலா நீ வேடனும் தான். சரி, நம்ம வியூவர்ஸ்டே கேட்கலாம், வேடன் வச்சு பேசலாமா கேடன் வச்சு பேசலாமா? இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு விரல தொடுக்கள் இதுவா? அப்ப வேடன்னே வச்சு பேசலாம். இந்த தினம் அதேதான் அந்த பத்திரிகையில எல்லாம் வரும்ல, பல பெண்களை வேட்டையாடிய காமுகன் வேடன் அப்படின்னு. அந்த வேடன் நீ. அதாவது வீரலட்சுமி அவர்கள் வந்து விஜயலட்சுமி அவர்களுக்கு உறுதுணையா இருக்காங்க, சப்போர்ட்டா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஏன் இவளை பண்ணலன்னு சொல்லிட்டு இவளுக்கு வந்து ஆதங்கமா வர சொல்லுங்க அவளை, என் தொட தண்டிக்கு இருப்பாளா அப்படின்னு பேசின வேடன். அதுக்கப்புறம் முக்தார் வந்து தொடர்ந்து சீமானுடைய முகத்திரையை கிழித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக ஏன் அவங்க வீட்டு பெண்களை பேசலன்னு அவருக்கு வருத்தமா இருக்கா, அவங்கள வர சொல்லுங்க நான் வேணா பண்றேன் அப்படின்னு அசிங்கமா பேசின seeman. அதுவும் பத்திரிகையாளர்கள் முன்னாடி அவங்க எதுவுமே இவரை பார்த்து கேட்கல. அதுக்கப்புறம் இவர் கட்சியில இருக்கிற பெண்களுமே இவர்கிட்ட எதுவுமே அதை பத்தி அதை கேட்கல. இவ்வளவு அசிங்கமான ஒரு வேடன். அது மட்டுமா, அதாவது அவ வந்து விரும்பி வந்துதானே படுத்தா அப்படிங்கிற ஒரு ஆகச்சிறந்த ஸ்டேட்மெண்ட்டை பத்திரிகையாளர்கள் முன்னாடி கொடுத்த ஒரு வேடன்.
நான் தான் வேடன்.
அந்த ஸ்டேட்மெண்டோட இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்தாரு. நான் என்ன குச்சிக்குள்ள இருக்கிற பெண்களை கடத்திட்டு போய் கரும்பு காட்டுல வச்சு கற்பழிக்கவா செஞ்சேன் அப்படின்னு பேசின ஒரு காமுக வேடன். நீயா வேடன்?
நான் தான் வேடன்.
அது மட்டும் இல்லைங்க, இவரை பத்தி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். அதாவது இவர் இயக்குனரா இருக்கும்போது எப்ப பார்த்தாலும் அதே நினைப்போடதான் இருந்தாரு, அந்த நடிகைகள் வாய்ப்பு தேடி வரும்போது அவர்களை பயன்படுத்தினாரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு. அதுல மிக முக்கியமா ஒரு பெண்ணை வந்து இவர் வந்து அதாவது ஏமாத்தி வன்புணர்வு செய்ததாகவும், அதுக்கப்புறம் அந்த பெண்ணோடைய அண்ணன் வந்து இவர்கிட்ட சண்டைக்கு வந்தப்போ நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் ஆனா கொஞ்ச நாள் ஆகும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கன்வின்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கருக்கொலைத்ததாகவும் வந்து இவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நீயா வேட?
நான் தான் வேடன்.
அதே மாதிரி இவனுடைய கட்சியை சார்ந்த ஒரு பாண்டிச்சேரியில மெடிக்கல் காலேஜ்ல படிச்சுட்டு இருந்த ஒரு சின்ன ஒரு பெண், அந்த பொண்ணை வந்து காதல் அப்படிங்கிற பேர்ல விரட்டி விரட்டி வேடனாக விரட்ட அந்த பெண் அதுக்கு வந்து ஒத்துழைக்கல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அப்புறம் அவங்க அம்மா கிட்ட போயிட்டு பயங்கர அழுத்தங்கள் கொடுத்து கடைசியில அவங்க அம்மா வந்து சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு அந்த பொண்ணை அவங்க கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ண இவன் அந்த அம்மாக்கு செருப்பெல்லாம் வேற தூக்கியிருக்கானாங்க ஒரு அளவு வீட்டுல, கேடு கட்டவன். அதுக்கப்புறம் இல்ல இல்ல இப்ப நம்ம வேடன் டாபிக் பேசிட்டு இருக்கோம். ஆஹ் இந்த வேடன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அழுத்தம் தாங்க முடியாம வீட்டை விட்டு வெளியேறி போயிட்டாங்க. இவ்வளவு தூரம் பண்ண நீயா வேடன்?
நான் தான் வேடன்.
இவ்ளோ கேடுகட்ட இவன் வேடனாமாம். யாருக்கு இணையான வேடன்? அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் குரலாக இருக்கிற அந்த வேடனுக்கு நிகரான இவன் வேடனாமா, கேடுகட்டவன். கொஞ்சம் கூட உனக்கு கூச்ச நாச்சமே இல்லையா அப்படின்னு கேட்க தோணுது. ஏன்னா அந்த வேடன் ஹிந்துத்துவாக்கு எதிரான குரலாகவும் சங்கிகளை விரட்டி அடிக்கும் வேடனாகவும் இருக்கிறான். அந்த வேடனும் இவனும் ஒன்னாமா. நான் தான் வேடன் வெக்காலாம் பேசிக்கிறான். சங்கி என்றால் சக நண்பன். பார்ப்பனர்களே சொல்ல கூசுற இல்லைன்னா ஓ இது நம்ம லிஸ்ட்லயே இல்லைன்னு யோசிக்கிற மாதிரி அனைவரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான் அப்படின்னு பேசின வெக்கங்கட்டவன், கேடுகட்டவன் இவன் வேடனாமா. நீ ஒரு கேட, இந்த சமுதாயத்துக்கு தேவையில்லாத கேடுகட்ட கேட நீ. உனக்கு வெக்கமான சூடு சொன்னாலாம் நிஜமாவே இருக்காதா? சோறு தான் சாப்பிடுறியா, அதுல உப்பு போட்டு தான் சாப்பிடுறியாங்கிற சந்தேகம் வருது. ஹிட்லர் எல்லாம் துணைக்கு கூட்டிட்டு வர்றவன் நீ.
ஹிட்லர் எனக்காக தான் அத்தனையும் எழுதி வச்சிருக்கிறான்னு பேசுறவன் நீ. அந்த வேடன் ஜனநாயகத்தின் குரலாக ஒழிச்சிட்டு இருக்கிறான். நீ எப்படி வேடனாவ? நீ கேடு கட்டவனாவன ஆவ. நீ ஒரு கேடன். அதுல மிக முக்கியமா முதலாளித்துவத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற சவுக்கு சங்கர், அவனுக்கு சீட்டு கொடுப்பேங்கிற. அவன் என்னன்னா கள்ளக்குறிச்சி அந்த மாணவி இறந்தப்போ அவனுடைய தாயார் என்ன கூடயே செத்து போயிட்டாங்களா அப்படின்னு கேட்டவன். அது மட்டும் இல்லாமல் ஸ்டெர்லைட்ல பதிமூணு பேரை சுட்டு கொன்னதையும் அவனோட எக்ஸ்பிளனேஷனை பார்த்திருக்கணுமே. அவ்வளவு தூரத்துக்கு ஒரு முதலாளித்துவத்துக்கு வர்க்க ரீதியா சப்போர்ட் பண்ணிட்டு வாயா இருக்கிற அந்த சவுக்குக்கு இவன் சீட்டு கொடுப்பானாமா எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு. நீ வேடனா?
நான் தான் வேடன்.
நீ ஒரு கேடுகட்ட கேடன். ஆணவ படுகொலைய குடிப்பெருமை கொலைன்னு மாத்துவேன் நானு ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு பேசுறது. அப்புறம் அவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்க, ஆனா அதை கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம மறைச்சிட்டு தம்பி தற்கொலை பண்ணிருக்க கூடாது, நம்ம கிட்ட வந்திருந்தா நம்மளே வந்து திருமணம் முடிச்சு வச்சிருந்திருப்போம் அப்படின்னு மடமாத்தி விடுறது. அந்த கேஸுக்கு தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னா கருத்து சொல்றதுக்கு எனக்கு ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்றது. நீ வேடன்.
நான் தான் வேடன்.
நீ விஜயலட்சுமி அக்கா சொல்ற மாதிரி
நான் ஒன்றும் கெட்டவன் இல்லடி, கேடு கெட்டவன்.
கேடு கட்டவன். சாதி பேரை பெருமையா போட்டுக்கோ, பள்ளன்னா உழவன் அர்த்தம், அதனால பள்ளன்னு போட்டுக்கோ. முதல்ல வந்தவன் முதல்ல யாரு? சிவநாடாரோட பொண்ணு ரோஷி நாடார். நாடார்னு ஏன் பேர் போட்டிருக்காங்க தெரியுமா தன்னுடைய பேருக்கு பின்னாடி அப்படின்னு பேசுற ஒரு கேடு கட்டவன். அவன் பள்ளனார்ல பறையனார்ல நம்பூதிரி மல்லன்னு சொல்லிட்டு பாடிட்டு இருக்கான். நீனு சாதி பேரை பின்னாடி போட்டுக்கோ அப்படிங்கிற. அவன் சாதியே எனக்கு மசுறு தாண்டாங்கிறான், நீ எனக்கு சாதிங்கிறது உசுறு அப்படின்னு சாதியை வச்சு சாதி அரசியல் பண்ணிட்டு இருக்க தமிழ்நாட்டுக்குள்ள. நீ வேடன்.
நான் தான் வேடன்.
ஊரு உலகத்துல ஒரு இளவு விழுந்துடக்கூடாது. அவர் எனக்கு நல்லா தெரியும், இவர் எனக்கு நல்லா தெரியும், அவன் எனக்கு நல்லா தெரியும், நாங்க படிக்கிற காலத்துல நாங்க விளையாடுற காலத்துலன்னு சொல்லிட்டு எதையாவது சொல்லி வளர வேண்டியது. வர வர சாகிறதுக்கு எல்லாரும் பயப்படுறாங்க. அதுல மிக முக்கியமா சாகிறதுக்கு முன்னாடி உயில் எழுதிட்டு வைக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா உனக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போற அளவுக்கு நீ வந்து வச்சிருக்க. சரி, இதுதான் அப்படிதானா? ஹிட்லர் எனக்கு தான் சொன்னாரு, முசோலினி எனக்கு தான் சொன்னாரு, சேகுவாரா எனக்கு தான் சொன்னாரு, ஸ்டாலின் எனக்கு தான் சொன்னாரு, லெனின் எனக்கு தான் சொன்னாரு அப்படின்னு பேச வேண்டியது. சரி, அதுதான் போய் தொலையுது அப்படின்னு பார்த்தோம்னா டிக்டாக்கே எனக்கு தாங்க பேன் பண்ணாங்க, எனக்கு ஃபாலோவர்ஸ் ஜாஸ்தியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மாதிரியான டிக்டாக்? மாமா கேடு கட்டவன் அந்த டிக்டாக்ல ஃபேமஸ் ஆயிட்டாராமா, என்னாலதான் எனக்கு ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்கன்னு எல்லாரும் எதிர்கட்சிலாம் பதறிட்டாங்க, அதனாலதான் அங்க பேன் பண்ணாங்க அப்படின்னு பேச வேண்டியது. கூச்சநாச்சமே இல்லையா? அதுக்கெல்லாம் தான் உனக்கு கூச்சநாச்சம் இல்ல. செத்து போனவங்க உயிரோடு இருக்க பையன் நீ சொல்றதெல்லாம் கேட்டா என்ன ஆகும் சொல்லு? அவனுக்கு மனசு வருத்தப்பட மாட்டானா? கடந்த வீடியோலயே நம்ம வந்து இதை பேசியிருந்திருப்போம். அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் R S S B J P கையில் எடுத்திருக்கிறதுங்கிறது மாட்டு அரசியல். அந்த அரசியல் தமிழ்நாட்டுல கூட வந்து எடப்பாடி அவர்கள் இருந்தார் அப்படின்னா பலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கேரளாவில் மட்டும் அந்த அரசியல் என்னைக்குமே பலிக்கவே பலிக்காது அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல. அந்த மாநிலத்துல இருந்து கொண்டு அந்த தம்பி இந்த பாட்டை பாடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஆனா இங்கதான் அவர் வந்து எல்லா மாநிலத்திலும் உள்ள எல்லா பிரச்சனைகளையுமே, எல்லா அடக்குமுறை ஒடுக்குமுறை எல்லாத்தையுமே வந்து ஜனநாயக பார்வையோட பாக்குறாரு, சமூக நீதியோட பாக்குறாரு. முக்கியமா அந்த கரிகள் வைத்து பல கதைகள் சொல்வர், அந்த கதைகளை சொல்லி உன்னை தள்ளி வைப்பர் அப்படிங்கிற வரியை வந்து பாடலா எழுதுறாரு. அப்படின்னா அவர் அந்த மாநிலத்துக்கான அரசியலை மட்டும் பேசல, அவர் இந்த இந்திய சமூகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளுமே அவர் வந்து வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ்ஸா இருந்து பாடுறாரு அப்படிங்கிறப்போ நீ வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ்ஸாவா இருக்க? நீ வேடனா?
நான் தான் வேடன்.
நீ கேடு கட்டவன். நீ காசு கொடுக்கறவங்களுக்குலாம் வாயா இருக்க, வாய்ஸாலாம் இல்ல.